உன இன்னைக்கு இல்லை ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தி மாயி பைத்தியமா கேள்வி கேள்வியா கேள் நீ கேள்வி அதே மாதிரி ஒரு ஏய் ஒரு மாய்க்கு காமராட்டு வெங்காயம் போடா

வந்து நிறைவேற்றும் போது நம்ம பார்ப்போம் வாழ்த்து நீங்க என்கிட்ட என்கிட்ட இங்க கட்சி வந்து என்கிட்ட தான் கேட்கணும் நீங்க என்னைய கேட்கணும் என்னை பத்தி அவர்கிட்ட கேட்பில கேப்பில அப்புறம் நான் ஒரு தனி கட்சி நடத்துறேன் அவர் ஒரு கட்சி நடத்துறேன் அவர் கட்சி என்று கேட்கணும் நான் என்ன செய்வேன்னு சொல்லியிருக்கேன் அதான் நீங்க என்கிட்ட கேட்கணும் தான் கேள்வி அதில் பிப்ரவரி ஏழாம் தேதி மாநாடு இருக்குது எங்களுக்கு திருச்சியில் அதில் புதுச்சேரி தமிழ்நாடு எல்லா வேட்பாளரையும் சேர்த்து அறிவிப்போம் அதில் தான் மாத்தணுமா மாத்தணும்னு நினைக்கிறேன் வாய்ப்பு இல்லை நாங்கள் கோட்பாடு வந்து ஆணுக்கு பெண் சமம்ங்கிறது இல்லை ஆணும் பெண்ணும் சமம் மாகே ஏனத்தில் நாங்கள் போட்டியிட மாட்டோம் உங்களுக்கு தெரியும் அது எங்கள் கோட்பாடு வந்து மாகே ஏனம் வேணாம் மாநில உரிமை வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடையது அதனால் மீதி இருக்கிற இருபத்தெட்டு கம்யூனி தானே அதில் போட்டியிடும் இதே மதுவை அங்கீகரித்த மாநிலம் ஆயிருச்சு மது விற்பனை வருவாயி ஒரு பெரிய இதாக பார்க்குது தமிழ்நாடே அதை நம்பி தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது எந்த வடிவத்தில் வந்தாலும் எப்படி வந்தாலும் அது வந்து ஒரு விஷங்கிறத நஞ்சுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அதை விற்று வருகிற காசில் நலத்திட்டம் அப்படின்னு பேசுறது அது சுத்த பயிற்சியாரத்தான் அதை ஏற்க முடியாது விஷத்தை விற்று உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது விஷத்தை கொடுத்துட்டு உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படிங்கிறது எந்த மாதிரி ஒரு செயல் அது எப்படி ஏற்கிறது அது மாதிரி தான் இது அதனால அதை அதை பேசி பயன் இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக தகர்த்து இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்தோன்னா அந்த மதுக்கடைகளை மூடுவோம்னு சொல்லுவோம் அப்போ மாற்று பெருக்கிறதுக்கு போயிட்டு இதை மூடுவோம்னு சொல்லுவோம் அப்போ ஒவ்வொன்று அது மாதிரி தான் நாங்கள் இங்கே வந்தோம்னா அது செயல்படுவோம் ஏன்னா இது ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்குன்னா ஒரு பெரிய சுற்றுலாத்தலமாக இருக்குது இப்போ சுற்றுலாத்தலத்தில் வெளிநாட்டில் பயணிகள் வெளிநாட்டு இவங்கெல்லாம் வரவங்களுக்கு வந்து அந்த மதுங்கிறது ரொம்ப அவங்களுக்கு இதாக இருக்குது அதனால் மொத்தமாக மூட முடியாது அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும் இப்போ நீங்கள் காவிரியிலேயே நமக்கு எவ்வளோ சிரமம் இருக்குதுன்னு தெரியுது உரிய நதிநீரை நம்ம பெற முடியல மேகதாது கட்டுனா அது சுத்தமாக நமக்கு அவங்க அணை கட்டுறது அவங்க உரிமைங்கிறாங்க அப்படி ஒவ்வொன்றும் அவரவர் நிலத்தில் இருக்கிற வளம் அவரவருக்கேன்னு வந்தால் எப்படி நாடு ஒருமைப்பாடு உள்ள ஒரே நாடாக இருக்கும் இப்போ என்னுடைய நரிமணம் பெற்றோலை நீங்கள் எடுத்துக்கிறீங்க இப்போ அணு உலையிலிருந்து தயாரிக்கப்படுற அனலிருந்து தயாரிக்கப்படுற நெய்வேலி பழுப்பு நிலக்கரி என்னுடைய வளம் அந்த வளத்திலிருந்து எடுக்கிற மின்சாரத்தை நீங்கள் எல்லோரும் பிரித்து எடுத்துக்கிறீங்க நான் இருட்டில் கிடந்து கூட உங்களுக்கு வெளிச்சத்தை தர்றேன் எனக்கு முழுமையான மின்சாரம் இல்லை இப்போ அணு உலக நிலத்தில் இருக்குது பெரிய வெடிப்பு ஏற்பட்டால் சாவு அழிவு எனக்கு ஆனால் பயன்பாடு எல்லோரும் இருக்குது நீங்கள் அதே மாதிரி அவரவர் நீர் வளமாக அவரவருக்கே நின்றுக்கிறீங்க கேரளான முல்லைப்பேரியாற்று நீர் எனக்கு காவிரி நதி நீர் எனக்கு இப்போ மேகதாத்தில் அணை கட்டினா எனக்கு சுத்தமாக நின்று அந்த அணை கட்டுவதற்கான அனுமதியை ஆட்சியாளர்கள் கொடுக்குறாங்க இப்போ நீதிமன்றம் தருதுன்னா இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா தான் அங்கே ஆளுது அது தேச ஒருமைப்பாடு இறையாண்மையெல்லாம் பேசுது கர்நாடகான்னு வரும்போது அந்த மாநில கட்சியாக மாறிக்கிட்டு அது சொல்கிறது வழங்குது என்ன இந்தியனாக இருக்க சொல்லுது அதே கட்சி அங்கே போனால் கன்னட மாநில கட்சியாக மாறி அந்த மாநில நலனை பேசுது அப்போது அந்த மாநிலத்து நலனை ஏன் பேசுனா அங்கே காங்கிரஸ் இல்லைன்னா பாரதிய ஜனதா ரெண்டு ஆளுகிற உயரத்தில் இருக்குது இப்போ மேகதாதுல அணையை கட்டாத அப்படின்னு ஒரு இப்போ பாரதிய ஜனதா சொன்னால் காங்கிரஸே ஜெயிக்கும் காங்கிரஸ் சொன்னால் பாரதிய ஜனதா ஜெயிக்கும் அங்கே இன்னும் எங்களுக்கு இங்கே இருக்கிற காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சிகள் பேசுமா பேசாது ஆனால் நாங்கள் மானங்கட்டு போய் இன உணர்வு மான உணர்வு இல்லாமல் திருப்பி திருப்பி அவனுக்கே ஓட்டப்படும் அதனால எனக்கு அந்த அவன் அவனுக்கு எனக்கான அந்த உரிமையை பற்றி அவன் ஒருபோதும் கவனப்படுறது இல்லை இப்போ மேகதாதில் அணை கட்டுறாங்களா இந்த காங்கிரஸ் வெற்றிக்கு போய் ஓட்டு கட்டாரில்ல ஏ ஸ்டாலின் அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கறது இங்கே போய் கர்நாடகாவில் வென்று வந்தால் மேகதாதில் அணை கட்டுவான் ஏற்கனவே அதுக்காக நிதியாக ஒன்பதனாயிரம் கோடி ஒதுக்கிட்டான் அப்போ நீ அவனை போய் ஜெயிக்கவே நான் கட்டுவானா கட்ட மாட்டானு இப்போ நீங்கள் எனக்கிட்ட கேட்குறத ஐயா ஸ்டாலின் அவர்கிட்ட தான் எழுதணும். இந்த தேர்தல்பாடு அவர் லீகல் மாடல் என்ன? அங்க இருக்கிற வாக்கு 81 லட்சம் வாக்கு எடுத்துட்டீங்க வெளியில. அது அதிகபட்சமா உங்களுக்கு எதிரான வாக்கு. இஸ்லாமிய மக்களின் வாக்கு, பெண்களின் வாக்கு எடுத்துட்டீங்க. திருப்பி ஒரு 20000 கோடி நாட்டு நலனுக்காக வாங்கிட்டு வளர்ச்சிக்காக பதினாலாயிரம் கோடியை எடுத்து பீகார்னு ஒரு மாநில தேர்தலுக்கு ஒரு கோடி பெண்களுக்கு தேர்வு பண்ணி பத்தாயிரம் பத்தாயிரம் வங்கி கணக்கில் போட்டி ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்து வாங்கி ஜெயிச்சிட்டு அதே இது நடக்கும்னா இப்படி பத்தாயிரம் கொடுப்பீங்களா பதினஞ்சாயிரம் கொடுப்பீங்களா எப்படி சொல்லு எண்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வெளியில அந்த வாக்கு நீங்க எஸ்ஐஆர் மூலமா பதியப்படலை இந்த சிறப்பு வாக்கு தேர்தல அது யாருடைய வாக்கு கோவை எந்த அரசுக்கு திருப்பேன் அனுப்பிங்கிறீங்க ஏற்கெளைங்கிறீங்களா இல்லை எனக்கு என் என் என்னோட என்னுடைய இதில் வந்து எங்களுடைய பார்வையில் வந்து அது வீண் இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமாக இல்லை பல மாநிலங்களில் அந்த மெட்ரோ இது வந்து தோற்றுடுச்சு யார் சொன்னேன் யார் சொன்னா யார் சொன்னா அது அதுக்கு எத்தனாயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க ஒதுக்கிறீங்க சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்துதில் பெருநகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும் நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோனு பெரும் பெரும் தூணுகளை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில பயணிக்க முடியல எல்லா வீடுகளிலையும் வாகனம் இருக்கு அது போக தானி இருக்கு போக உந்தூர்லி இருக்கு போக அரசு பேருந்து இருக்கு அப்போ அதில் போறவங்க விழுக்காடு எத்தனை எது வளர்ச்சி நீங்க நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுங்க எது வளர்ச்சி வயிறு நிறைய பசி வச்சுக்கிட்டு வானூர்தியில் பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும் இங்கிருந்து அங்கே இந்த மெட்ரோவில் வேகமாக போறத வளர்ச்சிங்கிறதும் இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க எது வளர்ச்சிங்கிறீங்க எல்லார் வீட்லையும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம் நீ மெட்ரோவில் போறதான் வளர்ச்சினா எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அதுக்கு ஒதுக்கிருக்க பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது முந்நூறு குழந்தைய படிக்க வழி இல்லாமல் படிக்கும்போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது எது அடிப்படையினே தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியாக இருக்குது மழைநீர் கழிவுநீர் வழிந்து ஓடாமல் ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிற்குது வீடெல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்கு நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு மெ தன் வெள்ளத்தில் மிதக்கும் போது மெட்ரோ ரயில் ஏறி போய் படுத்துக்கிறவா மெட்ரோ ட்ரெயினில் யார் பேசுறீங்க வளர்ச்சி வளர்ச்சி உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணும் இருக்கிறத சரி பண்ணும் நீ இங்கே சென்னை விமான நிலையத்தில் பறக்க ஃப்ளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கரில் எதுக்கு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா காமராஜ் பேரில் இருக்கிற துறைமுகம் பாட்டனார் பாபுசி பேரில் இருக்கிற துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது அப்புறம் அதுக்கு ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் மறுபடி துறைமுகம் கட்டுறேன் வலுப்படுத்தி போய் கற்று இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அங்கே போகிற எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்க எது கட்டுற இப்போ நீ ஃப்ளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போகிற ஃப்ளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோட தான் அரசோட தான் முதலாளியோட தான் ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில் என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல சென்னைக்குள்ளே ட்ரெயின் போகுதுல அதில் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை நீங்கள் சொல் பதில் சொல்லுங்கள் என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ

நான் நான் எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாது மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் செயல்படுத்துகிற கட்சி போட்டது யார் அங்கன்வாடியில் வேலை செய்கிறவங்களையும் சத்துணவில் வேலை செய்கிற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபர் இந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறவங்களையும் அது பூத் லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுன்னு எடுதான் அனுப்பினால திமுக தானே

நீதிமன்றத்தில் வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட எப்படி வழக்கு போட்ட இதை எதிர்க்கிறேன்னு போட்டியா உனே இன்னைக்கு இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்க கேள்வி கேள்வியா கேள்வி நீ மரியாதை கேள்வி அல்றா முதல்ல நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்ட போடா மாயிரி ஒரு பத்தரிக்கல ஏய் ஒரு மாய்க்க தூக்கிட்டு கேமரா எடுத்து பெரிய வெங்காயம் மாடா நீ மகரை போடாங்க நீங்க குளத்துல நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு போலி வாக்குலதான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சித்தராம நிதி அமைச்சர் சொல்றாங்க இது அப்ப போலி வாக்கு பதிவானது எப்ப கண்டுபிடிச்சி ரெண்டு மாசத்தில் தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க அப்போ அப்போ அந்த வெற்றி செல்லாது நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா இதை செயல்படுத்துறது இப்ப எஸ் செயல்படுத்துற ஆட்சியாரோட இப்ப குறை சொல்றீங்க கர்நாடகாவில் கர்நாடகாவில் எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா நீங்க தானே ஆள்றீங்க அதிமுக செய்ய முடியாது ஏன்னா பிஜேபி கொண்டுகிட்டு வருது பிஜேபி போட தான் இது கூட்டணி வைக்க அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல எதிர்த்தா அப்படி கூட்டணி வைப்பீங்க இப்போ நீங்க பூத்து லெவல் ஆபிசர் ஒரு அலுவலர் ஒரு ஆபிசரா போடுறீங்க கட்சிக்காரருக்கு கூடவே போறாரு திமுக கட்சிக்காரர் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர்லாம் எதுக்கு போறாரு போகும்போது என்ன ஆகும் எது உங்க ஓட்டு இல்லையோ அந்த ஓட்டை மீது அந்த ஓட்டெல்லாம் தூக்கி விட்டுருவீங்க நடக்குமே நடக்காதான் சொல்லுங்க நடக்குமே நடக்காதான் சொல்றேன் இப்போ ஒரு வேலை போறீங்க அங்க என்னோட படமோ என் தலைவர் படமோ எங்க கொடியும் அங்கே இருந்தா அந்த ஓட்டை வகையெல்லாம் எடுத்து விட்டுருவாங்க இப்ப நீங்க போகும்போதே தம்பி விஜய் படம் ஒரு வீட்டில் இருந்ததுன்னு வச்சுக்கிறீங்க இந்த இந்த இவங்க என்ன செய்வாங்க இந்த ஓட்டை எடுத்து விடுவாங்களா வச்சிருப்பாங்களே புரியல சத்தமே இல்லை நீங்க ஒரு பத்து நாளைக்குல அஞ்சு கோடி பேருக்கு இந்த எஸ்ஏஆர் இந்த படிவத்தை கொடுத்துட முடியும்னா நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றோம்ல அதுல என்ன பத்து நாள் எடுக்க முடியறவங்களால அதையும் எடுக்க முடியாது நீங்க அதுல இருக்கிற குளர்வடியை நீங்க பாக்குறீங்க இதை கொடுத்து ஒரு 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 இது கொடுத்து அத பதிவு பண்ணி நீங்க கொடுத்தா பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி பட்டியலாம் அறிவிப்பேங்கிறீங்க ஒருவேளை எங்க வாக்கு எல்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கிறீங்க அந்த பிப்ரவரி பத்து பதினஞ்சுக்குள்ளேயே நீங்கள் தேர்தலை அறிவிச்சிருக்கீங்க தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு இதை பதிவு பண்ணி நான் திருப்பி வந்து என் வாக்கை புதுப்பிக்கிறேன் கால அவகாசம் இருக்குமான்னு நீங்கள் வச்சுக்கோங்க இருக்குமா இருக்குமா இவ்வளவு அவசர அவசரமா இந்த வாக்கு சரி இது சீர்திருத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு சரி வாக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்போம் ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம் களை இருக்கு களையை மட்டும் தானே எடுக்கணும் மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டா இது எப்படிப்பட்ட பயிற்சி கரத்தனம் நீங்க வச்சுக்கோங்க எப்படிப்பட்ட செயல் கலையை மட்டும் தான் எடுக்கணும் அப்ப எங்க எங்க தவறா வாக்கு ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருந்தாரா அதை நீக்கு ஓ இறந்தவருடைய வாக்கு அந்த பேர் நீக்கப்படாம இப்ப வாக்கு பட்டியல இருக்கா அதை நீக்கு அதானே வேலை அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யணும் அதுக்கான கால அவகாசம் இருக்கா இருக்கா அப்ப நீ படிவம் கொடுத்தே என்ன போகுது அவர் தேர்தல் ஆணையராக நியமிச்சிருக்காரு அரசு தானே யார் காலில் விழுந்தாரோ அவர் தானே அப்புறம் அவருக்கு போய் பண்ணுவாங்க நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை இந்த மத்திய புலனாய்வு எல்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது ஆட்சி அதிகாரம் அதில் தலையிடாது சுதந்திரமா இயங்கும்னு அது சுத்த பார்த்துக்க யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட விரல்களாக அது இயங்கும் நீட்னா நீட்டும் மடக்குனா மடக்கும்

அதெல்லாம் ரொம்ப நான் பேசிட்டேன் அப்ப திருப்பி பேச முடியாது அந்த அவங்க போடுற முழக்கத்துக்கு எல்லாம் நான் பதில் சொல்லுங்க